ஸோ ஜிம்மில் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் ஜிம்மில் வந்து இந்த மிஸ்டேக்கை பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இந்த மிஸ்டேக்ஸை பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் போயிட்டு வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக ஒன் ஹவருக்குள்ளே உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மசில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற ஒர்க் அவுட்ஸ் வந்து ஒன் ஹவர் வரைக்கும் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். ஸோ அதுக்கு மேலே பண்ணுறதுலாம் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஒன் ஹவருக்குள்ளே வந்து உங்கள் ஒர்க் அவுட் வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிம்மில் போயிட்டு வேஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் பேசுகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வெளியே போயிட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம். ஸோ ஜிம் வர்றது நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே தான் சொல்லிட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் வேஸ்ட்டாக வந்து பேசிட்டு ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஃபோன்லாம் மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணிட்டு அவங்க பாட்டு கேட்டு டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜிம்மில் போயிட்டு நீங்கள் வந்து பாட்டு கேட்குறத கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்செட் அப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து எடுத்துகிட்டு போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இல்லாட்டி வந்து மொபைல்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டில் போட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸோ மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து அடிக்கடி ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உடனே போய் ஃபோன் பார்க்குறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பாட்டு கேட்குறது, அப்புறம் மறுபடியும் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது, அப்புறம் மறுபடியும் மொபைல் எடுக்கிறது. ஸோ இப்படிலாம் பண்ணிட்டுருந்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகும். ஸோ நீங்கள் நினச்ச ரிசல்ட்டுன்றது கூட சீக்கிரமாக கிடைக்காம போகலாம். ஸோ அதனால் மறக்காமல் ஜிம்மில் போனீங்கன்னா வந்து ஒர்க் அவுட்ஸ் நல்லா கான்சன்ட்ரேஷனோட நல்லா வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ போய் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கனாலும் ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாதீங்க. முக்கியமாக வந்து நல்லா ஒர்க் அவுட்ஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணி வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா தான் உங்களோட மசில் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பாட்டு கேட்குறதுனால அந்த லிரிக்ஸ் மேலே தான் உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்ஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ ஒர்க் அவுட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த பார்ட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் பைசெப்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறோன்னா ஸோ அந்த பைசெப்ஸ் வந்து ஃபீல் பண்ணி ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். ஸோ அப்படின்னா தான் அந்த இடத்துல வந்து நல்லா ஒர்க் அவுட் வந்து விழுகும். ஸோ அதையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக தான் ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு உங்கள் மே ஃபேமிலி சர்க்கிள்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. So bye guys, love you all, miss you all. So இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் தான் நான் வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் மறக்காமல் நம்ம ஜாயின் பட்டன்லையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஒரு மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேட்குற வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பாக அதுலேருந்து போடுவேன். So bye guys.